Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ஆனியன் garlic fry தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ரெசிபி பேச்சுலர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டில் காய்கறி இல்லாதப்பவும் சமைக்கிறதுக்கு டைம் இல்லாதப்பவும் இந்த ரெசிபியை நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணலாங்க. இந்த ரெசிபியை நம்ம சாதம் சூடாக இருக்கும்போது அது கூடவும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். சைடிஷ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இப்போ இது கூடவே எடுத்து வச்சுக்கிற வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இந்த ஆயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு வெங்காயமும் ஆயிலே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இது இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயமும் பூண்டும் இந்த ஆயிலேயே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் நல்லா குக் ஆகணும். அது மாதிரி நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா ஒன்றும் பாதியமாக மசிச்சு விட்டுக்கோங்க. இது மாதிரி கரண்டிலையும் மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு மத்துலையும் மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆனியன் garlic fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் குழம்புக்கு காய்கறி இல்லாத நேரத்தில் இல்லைன்னா சமைக்கிறதுக்கு டைம் இல்லாத நேரத்தில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இது செய்கிறதுக்கு ரொம்பவே குறைவான பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படும். ரொம்பவே குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை சாதம் சூடாக இருக்கும்போது அது கூட பெசரி சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கெலாம் வந்துட்டு நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.